நான் பக்கா வீகன் ஆக்சுவலி. அவர் வந்து பக்கா நான் vegetarian. At the end of the day ஒரு ஒன் மீல் சாப்பிட்டாருன்னா he puts on. Braces போடுறதுமே it's a very safe. But when you go for surgical options and stuff,
இப்போ மீடியால வந்து இந்த ஹார்ட் ஷேப் வந்துட்டு செம ட்ரெண்டில் இருக்கு இல்லையா, அதுக்காகவே சில பேர்லாம் வராங்களா இன்னும்? ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்க ஹர்ஷா. ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்பராஜ் சார் அவர்களையும் அவரோட வைஃப் சத்யா அவர்கள் ரெண்டு பேரையும் தான் பார்க்க போறோம். கார்த்திக் சுப்பராஜ் சார்னு சொன்னாலே அவரோட ஒவ்வொரு படத்துலையுமே அவரோட ஃபீமேல் கேரக்டர்ஸ் எல்லாருமே செம தனித்துவமா ரொம்ப ரொம்ப அழகா அதுக்கு ஒரு தனி காவியம் மாதிரி ஒரு லைன் ஒன்று எழுதியிருப்பாரு. அது எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்னு அவர் ரியல் லைஃப்ல இருக்கிற ஒரு குவீனை அவர் பக்கத்துல உட்கார வச்சு தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அவர் வைஃப் தான் இன்னைக்கு நம்ம அவர் கூட இருக்காங்க. வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
ஸோ இப்போ அவரோட டயட் பிளான் அப்படின்னு நீங்கள் ஏதாவது போட்டு கொடுத்து அவர் ஃபாலோ பண்ணுறது உண்டா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதோட சேர்த்து அவரோட ஒர்க் ஸ்டைல், அவரோட ஒர்க் லைஃப் பேலன்ஸே வந்துட்டு ஸ்லீப்பிங் பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு doctor ஒய்ஃபா அதில் கன்சர்ன்டாக ஏதாவது டயட் பிளான்ஸ் போட்டு கொடுத்தது உண்டா? இல்லை இது இனிமேல் ஃபாலோ பண்ணுங்க நீங்கள் ஃபுட் ஹேபிட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சொன்னது உண்டா?
ஸோ பேசிக்கலி வந்துட்டு லைக் you said, அவருடைய ஒர்க் ஸ்கெடியூலே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், லைக் அன்ஸ்டடியாக இருக்கும் பேசிக்கலி. ஸோ வந்து one thing I tell is don't eat anything after 7, particularly not like rice or whatever proper டின்னர்னா finished off before 7. After 7 if you hungry, stick to fruits or juices. அந்த மாதிரி I advise him to do that. ஏன்னா வந்து and sleep of course that gets disturb big time when he's on shoots. Other days he's very sincere. Actually he's only very conscious about sleep. வீட்டுக்கு வந்தாருன்னா he has to sleep on time, வந்து உடனே படுத்துருவார். So that he is very conscious. I have no issues with that. Only during shoot டைமில் வந்து he has to balance, அது பண்ணிடுவார் அவர், because he can't do without proper sleep and proper food.
So நீங்கள் வந்து அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது வீட்லேருந்து இந்த ஹோம் குக் ஃபுட் அந்த மாதிரி ஏதாவது எடுத்து போகிறது உண்டா? இல்லை அங்கேயே போய் உங்களோட குக்கை வச்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது உண்டா? சீட் மீல் அதெல்லாம் நடக்குமா உங்கள் ஃபேமிலியில்?
See, actually எப்படின்னா ஹீஸ் பக்கா நான் வெஜிடேரியன். அவருக்கு வந்து வெஜ் ஃபுட் கண்டினியூஸாக கொடுத்தோம்னா டிப்ரெஸ் ஆயிடுவார். ஸோ வந்து நான் வெஜிடேரியன் ஃபுட்டு வீட்டில் சமைச்சா.
How is that you manage? நீங்கள் வெஜிடேரியன், அவர் நான் வெஜிடேரியன்.
நான் பக்கா வீகன் ஆக்சுவலி. அவர் வந்து பக்கா நான் வெஜிடேரியன். ஸோ வந்து ஃபார் ஹிம் நான் வீட்டில் சமைச்சோன்னா, நான்வெஜ் சமைச்சோன்னா கொடுத்து விடுவேன். But only when he's in here, like when he's in Chennai ஆஃபீஸ்லன்னா கொடுத்து விடுவோம். ஷூட்டுக்கெல்லாம் போகும்போது we don't do அதெல்லாம் ரொம்ப it's too fussy. First of all he doesn't eat when he's on work, like shoot ஸ்பாட்டில் இருக்காருன்னா he doesn't eat. அங்கே வந்து சாப்பிட வைக்கிறது வந்து சாப்பிட வைக்கிறது தான் சேலஞ்சு. அங்கே வந்து ஏதாவது ஒன்று வந்து ஒரு பவுலில் வந்து போட்டு ஃப்ரூட்ஸோ இல்லைன்னா வந்து கொஞ்சமாக ஃபிஷ்ஷு ரைஸ் ஏதாவது ஒன்று ஒரு பவுலில் போட்டு கொடுத்தா அந்த ஒர்க் பண்ணிக்கிட்டே ஷூட் நடந்துட்டு இருக்கும் போதே நடுவில் எங்கேயாவது சாப்பிட்டாதான் உண்டு.
It's not like கரெக்டாக இந்த டைமுக்கு லஞ்ச் டைம் நான் சாப்பிட்ருவேன். அங்கே லஞ்ச் பிரேக்கே முக்கால்வாசி நேரம் வராது. மற்றவங்க எல்லாருக்குமே வந்து he will tell off அங்கங்கே டைம் கிடைக்கும் போது they'll go eat and come. There won't be a proper lunch break all the days. Some days it will be there, but most of the days it won't. But he won't eat. அவர் வந்து அதனால வந்து வீட்டில இருந்து சமைச்சு போய் கொடுக்கணும், இல்லைன்னா நான் தனியாக அந்த ஃபஸ் எல்லாம் பண்ணுறது கிடையாது. He is very nice in that way. But அதுலேயே முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக அவங்களே பண்ண சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணுவோம். லைக் லெஸ் ஆயில் போட்டு whatever அவருக்கு வேண்டியபடி வந்து பண்ணி தர சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணால் பண்ணி தருவாங்க. Actually I am a yoga teacher. அவருக்கு வந்து யோகா பண்ண சொல்லி நிறையா இது அட்வைஸ் பண்ணுவேன். அவருமே பண்ணுவார். He is good at it. The thing is his problem is very genetic. அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் வெயிட்டாக இருக்கிறதுனால whatever he does, at the end of the day ஒரு ஒன் மீல் சாப்பிட்டாருன்னா he puts on. அது வந்து that's the one of the biggest challenge. இப்போ எப்படி இருக்குன்னா, what I see and look at him is, நாங்கள் வந்து ரெகுலர் டெஸ்ட்ஸ், மெடிக்கல் டெஸ்ட்ஸ், இதை ஓவரால் ஹெல்த் செக்அப் பண்ணும்போது எல்லாம் இது நார்மலாக இருக்கா, you fine, அது நார்மலாக இருக்கான்னு மட்டும் we are taking care. ஏன்னா வந்து whatever we do, he reduces, but then again one meal if he eats, he puts on. That is actually even more depressing for people who are heavy. அவங்களுக்கு வந்துட்டு if at all if their weight doesn't go down, like அவர் வந்து he proper டயட்னு சொல்லி 15 டேஸ்க்கு சாப்பிடாம வெறும் ஃப்ரூட் டயட் அப்படியெல்லாம் இருந்து he will lose one 8 kilos. He eats two meals and he'll add 4 kilos easily just with two meals. அது வந்து it's not even like very heavy meal and all. So it's very disappointing. அவர் ரொம்ப வருஷமா வந்து on and off, on and off, on and off, அந்த in that journey only he has been. We have done quite a lot of இது பண்ணியிருக்கோம்.
அதனால அதை விட்டேன் நான். அந்த தாட்டே வேணாம்.
ஸோ வந்து now we are like, as long as you are healthy, we are fine. So அந்த ஜோன்ல அன்ஹெல்தி வெயிட் போகாம இருக்கிறது மட்டுமாவது மேனேஜ் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
Since you're doctor, இந்த ஒரு கொஷின் உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்கணும். அண்ட் நீங்கள் சினிமாவில் ஒரு கனெக்டில் இருக்கிறதுனால இந்த இன்விசிலைன் அந்த மாதிரி braces போடுறது, காஸ்மெட்டிக்கலாக சர்ஜரிஸ் பண்ணுறது to make your smile look better. முன்னாடி டூத்தோட அந்த ஹெல்த்து, dental ஹெல்த் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து just to make your smile பெட்டரே நிறையா காஸ்மெட்டிக்கல் சர்ஜரிஸ் அதெல்லாம் வந்துருச்சு இல்லையா? ஸோ அதுவும் செலிப்ரிட்டிஸ்னாலே வந்துட்டு ஸ்மைல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், டீத் ரொம்ப ஒயிட்டாக இருக்கணும், அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒயிட், நார்மல் ஒயிட்டை விட ரொம்ப ஃபேரரான ஒரு ஒயிட். அது வந்துட்டு மீடியாலையும் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது இன்னுமே கொஞ்சம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு how do you see, how do you?
See, I Invisalign is a very safe process தான். Braces போடுறதுமே it's a very safe. But when you go for surgical options and stuff, I feel you should really take a step down, like see all the cons and pros. அவ்வளோ நீட் இருக்கா அப்படின்றத அனலைஸ் பண்ணி தான். See, I'm a cosmetologist. Other than dentist, I have done cosmetology also. I am cosmetologist as well as இது smile designing expert. But need இருக்குன்றது வந்து இருக்கு. Yeah, of course, because you anyone, even forget about media, normal பர்சன்கே வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து more than guys. But these days I think we should discredit that. Even guys are very much keen that their smile should be very nice, they should look good and all that. So smile designing is good. It's not like bad. It definitely we are helping, and it helps them also, their confidence நிறைய இருக்கு. Functionally also it's very very important that your teeth are well aligned, not just for looks, but functionally also it impacts. But ஆனா going for surgical options, I would suggest really you have to think twice or thrice, because you can't undo what you do. இதெல்லாம் வந்து you can do, you should keep that as the last option always. ஏன்னா அது once you touch, you can't unchange or do anything different from what we have done already. So அது ரொம்ப நீட் இருந்தால் மட்டும் போகலாம், இல்லைன்னா அவ்வளோ நீட் இல்லை. And I feel these days காஸ்மெட்டாலஜின்றது வந்து எவ்வளோ இதாயிடுச்சுன்னா, everyone are going for it for all the same reasons. Like as in everyone has started looking same. I feel that only, like when I see the models or the actress, நான் வந்து ஏன் எல்லாரோட ஸ்மைல் பார்த்தீங்கன்னா ஒரு particular way of smile, one particular, because the Botox, the lip thing, whatever work they are doing, everything is either same or from the same doctor. So it becomes too plastic. There is some natural inherent beauty in you which you should preserve. Whatever you do to yourself, it should make you look extraordinary, but without disturbing your natural aesthetics. So அந்த work balance பண்ணாங்கன்னா I feel they will look much better than we feeling them they have become like plastic or robo. The expressions are not natural because the muscles can move only so much with all that work.
இந்த ஸ்மைல் ரீஅலைன்மெண்ட் ப்ரொசீஜர்ல ஆக்சுவலாக என்னதான் மேம் பண்றீங்க? வெறும் டூத்தோட அந்த ரீஅலைன்மெண்ட் மட்டும்தானா, இல்லை ஜா அது எல்லாமே will come in to பிளேஸா?
Jaw realignment எல்லாம் வந்துட்டு யங்கர் ஏஜஸ்ல பண்ணும்போது we can do without surgery, non surgical ப்ரொசீஜராகவே we can do the இது. But once the growth is done and over with, then it is surgical only, jaw alignment பண்ணுறது. பட் ஜா அலைன்மெண்ட் இல்லாமல் டீத் மட்டும் பண்ணுறது வந்துட்டு, yeah, that is without surgery we can do. It's the least invasive procedure and it's very comfortable also.
Patient சைட்லேருந்து கோஆப்ரேஷன், பேஷண்ட் is very குட்னா இன்விசலைன் போகலாம். பேஷண்ட் is not கோஆப்ரேட்டிவ்னா it's better to go for a fixed braces like we used to do traditionally பண்ணுற மாதிரி பண்ணலாம்.
இப்போ மீடியால வந்து இந்த ஹார்ட் ஷேப் வந்துட்டு செம ட்ரெண்டில் இருக்கு இல்லையா, அதுக்காகவே சில பேர்லாம் வராங்களா இன்னுமே?
That's what I'm telling. See, it's good to feel that you should look good, but then to do something for unreasonable இது quest or to make yourself look somewhat different, அதெல்லாம் பண்ணோன்னா there are so many consequences for everything. Simple medicines which we take, every medicine has a side effect. So every procedure has its pros and cons. To promote, yeah, most of them they will tell the cons, but they will not highlight the cons. So you should be like, and how a body will react to a particular procedure is very, it's not there in any of the doctor's hands, because every individual defense system in their body reacts differently to different procedures. So நான் வந்து ஒரு common set of cons வச்சு இது பண்ணுவேன், but suddenly பார்த்தா உங்களுக்கு something else will happen in your body which will be new to me itself. So அது அவ்வளோ நீடான நீங்கள் you're the best judge. If you really want to look so different or it's really something that you want, I think that's a very individual's call. But I would advise, என்கிட்ட யாராவது ஒருத்தவங்க அப்படி வந்தாங்கன்னா I would suggest like, consider everything, எல்லாமே ஓப்பன் அண்ட் அவுட்டாக சொல்லி still they வாண்ட்னா yeah, we can do the best what we can do.
Medical சம்மந்தப்பட்டமாவும் நீங்க நிறையவே சொன்னீங்க. I think you both have the same thinking I feel. அவருமே வந்துட்டு அவரோட ஹீரோயின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஏஸ்தட்டிக்கலாக அவங்க கிட்ட இருக்கிற அந்த அழகை தான் வந்து வெளியில கொண்டு வர ட்ரை பண்ணுவாரு. நாங்கள் பார்த்த வரைக்கும் அவரோட கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே. நீங்களுமே ஒரு டாக்டராக இருந்தும் அந்த ஸ்மைல் இல்லை you working, but still அதில் இருக்கிற அந்த அழகை மட்டுமே வெளியில கொண்டு வாங்க, சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ்லாம் அவ்வளோ பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்றீங்க. I think lot of things நீங்கள் ரெண்டு பேரும் யோசிக்கிறது வந்து ரொம்ப அலைக்காக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது this conversation with you. உங்களோட லவ் பற்றி, உங்களோட வெட்டிங் பற்றி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். I think இதுலேருந்து கொஞ்சமாவது அவங்களோட கல்யாண வாழ்க்கைக்கு பார்க்குற வியூவர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே. Thank you so much.
Thank you, thank you. Same here.
Thank you.
Thank you so much. Thank you.